அதாவது சனியனுக்கு பயந்து இன்றைக்கு காலன் கையில் ஆட்சியை கொடுத்ததா இருக்கு. சொல்லுவாங்கல்ல, சனியை அப்படிம்பாங்க. நம்மெல்லாம் சாதாரணமாக கிராமத்தில் சனியை பிடிச்ச சனியன்ட்டு ஆட்சியை பிடுங்கி இன்னைக்கு காலன்னா தெரியும், யமன் கையில் கொடுத்த மாதிரி இன்றைக்கு மக்கள் வருத்தப்படுகிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னதெல்லாம் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு 90% மேல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இன்றைக்கு விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில போதை மருந்து விற்பனை புழக்கம் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் பரவி குழந்தைகளை, மாணவர்களை பள்ளிக்கு அனுப்புவதற்கு கூட வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி பெற்றோர்கள் சொல்லி இருக்கு. அதுல காரணம் அன்னைக்கு பிரதமர் அவர்கள் வருத்தத்தோட சொன்னாங்க மீட்டிங்கில், சென்னை மீட்டிங்கில், என்னை உறுத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், ஆளுங்கட்சி துணையோட இங்க போதை மருந்து கலாச்சாரம் இருக்கு. ஒரு பிரதம மந்திரி அரசியலுக்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுதான் மீண்டும் பிரதமராக வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏதோ கூட்டணிக்கு வந்துட்டதுக்காக சொல்லலை, உண்மையாதான். பிற மாநிலங்கள்ல அந்த கட்சி ஆட்சியில் இருக்கு, நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்காங்க. அவங்களுடைய குறிக்கோளர் 370 தொகுதிகளுக்கு மேல பாஜக வெற்றி பெறணும், அதை நிச்சயம் அவங்க அடைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு 10 ஆண்டுகளாக ஊழல் இல்லாத நிர்வாகத்தையும் வெளிப்படையான நிர்வாகத்தையும் இந்தியாவின் வளர்ச்சிக்காக அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறதுனால தான் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற காரணத்தினால தான் மூன்றாவது முறை வருவார்கள் என்ற செய்தி எல்லோருக்கும் தெரியும். அது ஊரறிந்த உண்மை. தமிழ்நாட்டிலும் பிரதமருக்கு, ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளில முன்பு இருந்த ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், இன்னும் சொல்ல போனால் ஸ்டெர்லைட் போன்ற திட்டங்கள், விவசாயிகளை பாதிக்கிற திட்டங்கள், மக்கள் விரும்பாத திட்டங்கள் எல்லாம் இப்போ அவங்க எதையுமே மக்களுக்கு திணிப்பதில்லை. தமிழ்நாட்டு மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை கொடுத்துருக்காங்க. அது இந்த ஆட்சியாளர் மத்திய அரசு திட்டங்கள் எல்லாம் இவங்க செஞ்சதா சொல்றாங்க. இன்னும் வருங்காலத்தில் நிறைய திட்டங்களை அவங்க செய்து தரணும். இந்த 10 ஆண்டுகளிலே தமிழ்நாட்டுக்கு கொடுத்த திட்டங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவம் செய்கிற போல தமிழ்நாட்டில் மோடி அவர்களுக்கு ஒரு சிறந்த வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான கூட்டணியை பாஜக அமைத்திருக்கிறது. அந்த ஒரு நல்ல இடத்துல தான் நாங்களும் அதில் சேர்ந்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நான் ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் சொல்கிறது, நிபந்தனையற்ற ஆதரவு சொல்கிறது, ஒரு அரசியல் இயக்கம் வந்து சீட்டு வேணும்னு கேட்பாங்க. நான் சீட்டு கூட அவங்கள்ட்ட மற்ற கூட்டணி கட்சிகளை எல்லாம் கொடுத்துட்டு உங்களிடம் நீங்கள் எனக்கு கொடுத்தால் போதும் என்று தான் சொல்லியிருக்கேன். அவர்கள் நான் தேர்தலில் நிற்கிறேன்னு சொல்லி அங்கே உள்ள முக்கிய தலைவர்கள்லாம் என்னிடம் அவர்கள் நீங்கள் சுயரா வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் பாராளுமன்ற செல்லுன்னு சொன்னப்போ கூட நான் வந்து நீங்கள் மற்ற கட்சிகள்லாம் முடிச்சுட்டு என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னதுக்கு காரணம் வேற ஒன்று என்னெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சிறந்த கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்தி, இந்த துரோக சக்திகளையும் வீழ்த்தி, தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் வீழ்த்தி ஒரு இந்த ஜனநாயக கூட்டணி ஒரு கௌரவமான எண்ணிக்கையில் பாரத பிரதமருக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உதவி சப்போர்ட் செஞ்சு அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும். அதுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல் செயலாற்றுன்னு 1 இயராக சொல்கிறேன். அது இப்போ வந்து அது அது நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் எல்லாம் கூட்டு முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம்.